குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சார், இப்போது Kashi Tamil Sangam last batch போயிட்டு வந்திருக்கீங்க, அதோடைய அனுபவம் எப்படி இருந்தது?
நாங்கள் இப்போ வந்து Kashi Tamil Sangam 4.0 அப்படின்னு குரூப்பில் இருந்து நாங்கள் கடைசி பேட்ச், லாஸ்ட் பேட்ச் வந்திருக்கிறோம். ரொம்ப ஒரு இனிமையான அனுபவம் எங்களுக்கு. சென்னையிலேருந்து மறுபடியும் சென்னை பேக் டு பேக் எங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதில் இப்போ இன்க்ளூடிங் ஃபுட்டில் இருந்தோ எங்களுக்கு ஸ்டேலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. அதுவும் அவங்க ஆர்கனைஸ் பண்ண விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் வந்து ஐஐடி சென்னை வந்து பண்ணியிருக்கிறாங்க இந்த அவங்களோட குரூப்ஸு. ஸோ எங்கள் இதில் டோட்டல் குரூப்ஸ் பார்த்திங்கன்னா 1200 பேர். இப்போ 200 பேர் மேலே இந்த பேட்சில் வந்திருக்கிறாங்க. இப்போ உள்ள 7th பேட்சுங்கிறது இது ஆன்மீக குரூப் உள்ளது. ரொம்ப நல்லா இருந்தது. ஆர்கனைஸ் பண்ண ஒன்றும் ஒரு இதுவும் நம்ம சொல்லிக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா இடத்துலையும் எங்கள் ப்ரோக்ராம்ஸு, கோயிலில் கூப்பிட்டது எல்லாமே ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் தான். எங்களுக்கு எங்கேயுமே இல்லை, எங்களுக்கு தனி ஸ்பெஷல் என்ட்ரன்ஸு. நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போவோம், எந்த ரஷ் இல்லாமல். எங்களுக்கு போலீஸ் செக்யூரிட்டியோடு நாங்கள் போயிடுவோம். எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு வந்து ரொம்ப இனிமையான அனுபவமாக இருந்தது. இதை கண்டிப்பாக எல்லாரும் வந்து அடுத்த முறை உபயோகிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
போய் என்னென்ன இடங்கள்லாம் பார்த்தீங்க?
அது வந்து கோயில் நாங்கள் பார்த்தோம். காசி விஸ்வநாதர் கோயில், விசாலாட்சி, அன்னபூரணி கோயில் பார்த்தோம். சாரநாத்தில் வந்து மியூசியம்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். அதில் அதே மாதிரி அயோத்தியா பார்த்தோம். அயோத்தியா வந்து கோயிலில் பார்த்தோம், ஹனுமான் மந்திர் பார்த்தோம், சரயு நதி பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பார்த்து வச்சுட்டோம். அதில்
நான் நல்லா இருக்கிறேன்.
ஆரம்பம் முதல்ல எங்களுக்கு இனிமையான பயணம். எங்கே போனாலும் எஸ்கார்ட்டோடு தான் போவோம். இறங்கும் போது எஸ்கார்ட்டு தான், பஸ் ஏறினாலும் எஸ்கார்ட்டு தான், டிஃபன் பண்ணாலும் எஸ்கார்ட்டு தான், எல்லாத்துக்கும் எஸ்கார்ட் கொடுத்துருந்தாங்க. Including UP government also cooperate very well. ரொம்ப எங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்கே போனாலும் ஒரு கலெக்டர் ஒரு எஸ்பி இல்லாமல் நாங்கள் கீழே காலே எடுத்து வைக்க மாட்டோம். அது மாதிரி யோகி சார் பண்ணியிருந்தார் ஃப்ரம் யூபி கவர்மெண்ட் வந்து. From IIT students were very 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 brilliant. எங்களை எங்கே போனாலும் கைட் பண்ணியிருந்தாங்க. ஈவன் பர்ச்சேஸ் போனாலும் ஒரு யாராவது ஒருத்தர் கூட அனுப்புவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல அனுபவம். காசி விஸ்வநாதரை பார்த்தோம், விஷாலாட்சி தாயை பார்த்தோம், அன்னபூர்ணி தேவியை பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து போட்டில் கூப்பிட்டு போனாங்க, ஆரத்தி கூப்பிட்டு போனாங்க. அது இன்னும் எக்ஸலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் திரும்பி வரும்போது அயோத்தியா வந்தோம். அயோத்தியாவில் வந்து ராமர் கோயிலை பார்த்தோம். அப்புறம் ஹனுமான் காட் போயிருந்தோம், சௌரிய நதிக்கு போயிருந்தோம். எங்கே போனாலும் எங்களுக்கு எஸ்கார்ட் இல்லாமல் ஜஸ்ட் லைக் எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி each and every place வந்து இறங்குற வரைக்கும் அவங்க நல்ல கோஆப்ரேஷன். நாங்களும் டிவோட்டிஸ் நல்ல ஒரு டெலிகேட்ஸ் நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்தோம் அவங்களுக்கு. They were also happy, you are also happy. Thank you.
உங்களுக்கு அங்கே ஒரு லாங்குவேஜ் ஒரு தடையாக இருந்ததா?
இல்லை, லாங்குவேஜ் தடைக்கு அவங்க எல்லாம் கைட் பண்ணாங்க எங்களுக்கு. They were there, IIT students were there. எங்களுக்கு டெலிகேட்ஸே 25% Hindi people are there.
Madurai தாண்டி வெளியில் போனதே இல்லை. இதுதான் முதல் தடவை நான் அயோத்தியா வரைக்கும் தமிழ்நாட்டை தாண்டி வெளியில் போயிருக்கேன். அந்த மாதிரி ஒரு உணர்வே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க எந்த மொழி பாகுபாடு இல்லாமல் நல்லா கைட் பண்ணி கூட்டின்னு போய் எல்லா இடத்துக்குமே நம்ம ஒரு ஆள் கூட ஒரு விஐபி ஒரு கலெக்டர் போனால் ஒரு அது உயரதிகாரி போனால் என்ன பதவி இருக்கும், அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்பெஷல் தரிசனம் பண்ணியிருந்தாங்க. எல்லா இடத்துலையும் செக்யூரிட்டி கார்டு கொடுத்துருந்தாங்க. ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற நிலையை கொண்டு வர்றதுக்கு நம்ம எல்லாம் நம்ம காசி வந்து கன்னியாகுமரி போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத லெவலில் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. தமிழ் தெரியணுங்கிற வேலையில் எல்லாருக்குமே அங்கே தமிழ் தெரிஞ்சிருக்கு. நல்ல உணவு வேலை வேலை கரெக்டாக உணவு கொடுத்தாங்க. எதுக்குமே பிரச்சனை இல்லை. நமக்கு எந்த செலவும் இல்லவும் இல்லை. எல்லாமே அவங்கள கூட்டுமே கொண்டு வந்து விட்டாங்க. அவ்வளோ ராஜ மரியாதையை நடத்தினாங்க. எல்லா இடத்துலையும் அங்கே வண்டி போகுதுன்னா ரோட்டில் டிராஃபிக்கை நிப்பாட்டிட்டு வண்டி போகும். அந்த அளவுக்கு ஒரு விஐபிக்கு பாதுகாப்பு அது மாதிரி கொண்டு போனாங்க. நல்லா தரிசனம் பண்ணி கொடுத்தாங்க.
காசி தமிழ் சங்கமத்தோட இந்த நாலாவது பதிவுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. அவங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
சரி, என் பேர் வேணுகோபால். நான் ஒசூர்லேருந்து வரேன். குலுக்கல் முறையில் என்னை செலக்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஐஐடிசிக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் இது வந்து ராஜமதுரையோட கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு வராங்க. ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் விஐபி தரிசனத்தில் கூட எங்கேயும் நிற்கிற மாதிரி இல்லை. அவ்வளோ சிறப்பாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வராங்க. அங்கேயும் தமிழ் வாரணாசியில் காலேஜ் இருக்குது. அங்கே இதே மாதிரி தமிழ் கற்கலாம் வாங்க, சிறப்பு மொழியிலையும் ஹிந்திக்காரங்களும் வராங்க. இங்கேயும் வந்து நம்ம போகிறோம். நம்ம புனித ஸ்தலம் இருக்குது, காசி டு ராமேஸ்வரம் வரலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. ஒரு இது கூட ஒன்றும் ப்ராப்ளத்தை நம்ம சொல்ல முடியாது, குறைய சொல்ல முடியாத ஒரு சொர்க்கலோகத்தில் இருந்துட்டு வந்த மாதிரி இருக்க. ஒரு 8 நாள் டயத்துக்கு சாப்பாடு ஒரு ரூபா நம்ம செலவு பண்ணதில்லை. நம்மளுடைய சொந்த செலவுக்காக வேணுமா நம்ம செஞ்சுக்கலாமே தவிர எதுவுமே இல்லைனாலும் நம்ம குழுக்களில் விழுந்தவங்களுக்கு ராஜ மரியாதையோட சாப்பாடுலேருந்தும் சரி, எந்த ஒரு உடம்பு சரியில்லைனா கூட மாத்திரை வேணுமா எது வேணுமா கோவப்படாமல் கைண்ட்லேயே கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்து இறக்கி விட்றாங்க. ரொம்ப thanks, தன்யவாதங்கள்.
இப்போ ராமேஸ்வரத்தில் 30ஆம் தேதி வந்து ஃபைனல் நிகழ்ச்சி நடக்குது.
ஆமாம், கூப்பிட்றாங்க.
அதுக்குன்னு வந்து உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா?
அழைப்பு வந்துட்டு நம்ம ஓன் ரிஸ்கில் போனோம். அதுக்கு கட்டுரை போட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோம்னு வச்சு கவர்னர் மாளிகையில் நம்மளுக்கு விருந்து உபச்சரிப்பெல்லாம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. பார்ப்போம்.
இப்போ காசி தமிழ் சங்கமத்தோட நாலாவது பதிப்புக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க.
அங்கே போன உடனே நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. நல்லா மேளதாளத்தோடு நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. அப்புறம் அந்த ரூம்ஸு அலைன் பண்ணது எல்லாமே கூட்டிகிட்டு போனது எல்லாம் நல்லா கரெக்டாக பண்ணாங்க. அங்கே மிலிட்ரி ஆளுங்கெல்லாம் வந்து கரெக்டாக நின்று ஆர்கனைஸ் பண்ணி அழகாக இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்தாங்க. அதே மாதிரி அயோத்தியாலையும் அழகாக இட்டுன்னு போய் நல்லா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம். எல்லாம் ஏசி பஸ் தான். நல்லா ட்ராவல் பண்ணோம். எந்த வித இதுவும் இல்லை. சாப்பாடுக்கோ இதுக்கோ எதுவும் ஐஐடி ஆளுங்களும் நல்லா இது பண்ணாங்க. சாப்பாடெலாம் நல்லா கரெக்டாக டைம் டைம் கரெக்டாக வந்தது. அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஒரு தொந்தரவும் இல்லாமல் அழகாக கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்தாங்க. அதான்.
உங்களுக்கு மொழி ஒரு தடையாக இருந்ததாங்க?
எனக்கு நான் ஹிந்தி தான், அதனால் எனக்கு எந்த தடையும் இல்லை. நான் ஹிந்தி ராஷ்டிர பாஷை வந்து இந்த ஹிந்தி தான். அதனால் எனக்கு மொழி தடையாக இல்லை. நல்லாவே இருந்தது. அங்கேயும் நிறைய பேர் தமிழ் பேசினாங்க. நல்லா எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். சூப்பராக என்ஜாய் பண்ணோம். டான்ஸு, பாட்டு, ஆட்டம் எல்லாமே அழகாக இது பண்ணோம்.
என் பேர் ஆஷாலதா. ஆக்சுவலாக இந்த இது காஷி தமிழ் சங்கமோட ஆப்பர்ச்சுனிட்டி வெரி கிரேட் ஒன். எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பாக்கியம்னு நினைக்கிறோம். எல்லாம் போய் அங்கே தரிசனம் பண்ணது, காஷி, அயோத்தியா, பிரயாக்ராஜ் எல்லா இடத்துலையும் நல்லா டிசிப்ளின்டாக போச்சு. அப்புறம் வந்து ஹோட்டல் எல்லாமே நல்லா இருந்தது. அங்கே ஸ்டே, ஃபுட்டும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எல்லா வாலண்டியர்ஸ் எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க எங்களோட, எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கே ட்ரெயின்லேயும் நல்லா ஃபன்னாக இருந்தது. ஸோ பஜன்ஸ் பாடிக்கிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. Thanks to the IIT who have brought out this Kashi Tamil Sangam 4.0 and the whole team. ரொம்ப நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு போகிறோம் இப்போது. ரொம்ப போகிறோம் வீட்டுக்கு. இவங்க எனக்கு பேர் நல்ல ஃப்ரெண்டு கிடச்சாங்க எனக்கு இந்த ட்ரிப்பில். ஸோ அங்கே மொழியெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எங்களுக்கு ஹிந்தியும் தெரியும். ஸோ நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
காசி தமிழ் சங்கமோட 4வது எடிஷன் போயிட்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுமா?
எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் சொந்தங்கள் எல்லாரையும் பார்த்தோம். நல்லா சாமி தரிசனம் நல்லா இருந்தது. நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பண்ண அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மோடிஜிக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்கே உங்களுக்கு மொழி பிரச்சனை இருந்ததா இல்லை
எல்லா இடத்துலையும் எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. IRTC டீமும் IIT அவங்களும் நல்லா எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
எந்தெந்த இடத்தெல்லாம் அங்கே நீங்கள் இப்போ இந்த தரிசனம் பண்ணீங்க?
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு காசி விஸ்வநாதரை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து திரிவேணி சங்கமம் போனோம். அயோத்தி ராமர் போனோம். ஆஞ்சநேயர் கோயில் தரிசனம். எல்லா இடத்துலையும் எங்களை நல்லபடி நல்லா தரிசனம், நல்லா இது நல்லபடி கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த டீம் வந்து இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இந்த இதோட வாய்ப்பு வந்து எல்லா மக்களையும் போய் சேரணும். எல்லாரும் இதை தரிசனம் பண்ணணும். எல்லாரும் ஒன்று சங்கமமாக இருக்கணும்.
காசி தமிழ் சங்கம் அங்கே வந்து நாங்கள் தமிழ் கற்றுக் கொடுக்க போயிருந்தோம். First of all, I have to say my thanks to our Prime Minister Narendra Modiji, then IRCTC team, then CICT team. அங்கே வந்து நான் போயிட்டு கிளாஸ் எடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் அவ்வளோ ஆர்வமாக கற்றுண்டாங்க. எங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. I feel very happy to teach.
அந்த குழந்தைங்க அவ்வளோ அழகாக, நம்ம ஃபஸ்ட்டு நார்த் இந்தியன்ஸ் எப்படி கற்றுப்பாங்களோன்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப அழகாக கற்றுண்டாங்க. அந்த ஒரு புண்ணிய பூமியில் போய் கிளாஸ் எடுக்கிறதுன்றது நாங்கள் பண்ண புண்ணியம். They are giving this opportunity to us. I happy that children also happy.